அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நண்பர்களே, இயேசுவின் நாமத்தினை இந்த காலையிலே உங்களை ஒரு அன்போடு வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இது ஒரு நல்ல காலை வேளை. குறிப்பாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை எமது திருச்சபையிலே இத்தியடி ஆலயத்திலும் தம்பட்டை ஆலயத்திலும் பெண்கள் ஆராதனை நடைபெற்றது. இதை நான் உங்களோட பகிர்ந்துவதற்கு காரணம் என்னவென்றால், அந்த ஆராதனையிலே தேவன் கிரியை செய்தார். கர்த்தருடைய வார்த்தைகளை அருமையான சகோதரர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். ஆண்டவருடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை சாட்சிகளாய் சொன்னார்கள். ஆராதனையை நன்றாய் வழி நடத்தினார்கள். தேவன் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். ஆகவே இந்த நாளிலும் இதோடு சேர்த்து இந்த சில புகைப்படங்களையும் சில வீடியோக்களையும் நான் போடுகிறேன். நிச்சயமாகவே பெண்கள் தேவனுக்கு முக்கியமானவர்கள். பெண்களாலே முடியாத ஒன்றுமில்லை. ஏனென்றால் ஆதாமின் எலும்பிலிருந்து விலா எலும்பிலிருந்து ஆண்டவர் பெண்ணை தெரிந்து உருவாக்கி இன்றைக்கு உதவியாய் ஆண்டவர் அவனுக்கு வைத்தார். ஆகவே சபையில் உள்ள பெண்களோ வேறு யாரோ, நீங்கள் முக்கியமானவர்கள். இந்த வீடியோவை போடுவதற்கு காரணம் என்னவென்றால், நான் பெண்களை கனம் பண்ணுகிறோம், மதிக்கிறோம். சபையிலும் பெண்கள் கர்த்தருக்கு சாட்சியில் எழும்ப வேண்டும், தேசத்திலும் வாழ வேண்டும். அவை அவர்கள் செய்த அந்த ரெண்டு இடத்திலும் செய்த ஆராதனைகளையும் நான் வாழ்த்தோடு நன்றி சொல்லோடு கூட அதை நான் உங்களுக்கு காண்பிக்க காட்சிக்காய் போடுகிறேன். கர்த்தர் உங்களை கொண்டு, உங்களை ஒவ்வொருவரையும் கொண்டு பெரிய காரியம் இதை பார்க்குற நீங்களும் கடவுளுக்காய் வாழ முடியும், ஊழியம் செய்ய முடியும், சாதிக்க முடியும். கர்த்தர் நாம் உங்கள் மூலம் மகிமைப்பட முடியும். ஆமென். ஆகவே இதுக்கு பின்னுக்கு வருகிற சில புகைப்படங்கள், சில வீடியோக்களை பாருங்கள். பார்த்து இது உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் பேசியிருந்தா நன்றி சொல்லுங்க. அதே மாதிரி மற்றவர்களுக்கு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்கள் ஒருவரின் குறைவாய் நிறைவாக உங்கள் ஒரு நிறைவாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.
நம்மளோடு கிரியை செய்யும்படியாக சகோதரி ஒப்பு கொடுத்து செபிக்கிற நேரம் நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் காத்திருப்போம்.
எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பான ஆண்டவரே, நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலும் கூட கர்த்தாவே, நீர் தாமே ஆண்டவரே இங்கே வந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் இங்கே பொறுப்பெடுக்கும்படியாக செபிக்கிறோம். ஆண்டவரே, தொடக்கம் வந்து மட்டுமாய் எங்கள் ஒவ்வொருவரும் குழந்தபடினால் எங்களோடு இடைப்பட்டபடினால் நன்றியப்பா. எல்லா பலவீனங்கள், சோர்வுகள், அசதிகளை எடுத்து போடுகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இந்த இடத்திலும் அப்பா இம்மட்டுமாய் ஆண்டவரே கொடுத்த காணிக்கைக்காக ஸ்தோத்திரமையா. இந்த காணிக்கையை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஆண்டவரே, கொடுத்த கரங்களை நீங்க ஆசீர்வதிக்கும்படியா, இன்னுமாய் வார நாட்களை உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு கூட உமக்கு கொடுக்கத்தக்கதாய் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் தொழிலை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பெண்களோருமாய் கூடி ஆண்டவரை உம்மை நோக்கி பார்க்க, துதிக்க, ஆராதிக்க நீ தந்த சலாக்கியத்துக்காய் உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த நேரத்திலுமையா வரப்போற வார்த்தைக்காக ஸ்தோத்திரமையா. இந்த வார்த்தையோடு கூட நீர் எங்களோடு இடைப்படும்படியாக இந்த வந்திருக்கிறேனோ தானும் இந்த வார்த்தையை கேளாதபடி ஆண்டவரே உண்மையாய் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன்படி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாக வார்த்தை கொடுக்கிற மகளோடு கூட நீங்க நீர் எங்களோடு பேசும்படி நாளை நீ நடத்தும்படியாக காத்துக்கொள்ளும்படியாக செபிக்கிறோம். நேரத்திலும் ஆண்டவரே வரப்போற நேர நிமிஷங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென்.
ஆமென். எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் உற்சாகமா இருக்கிறீங்க? இந்த நாள் என்ன நாள்? இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஆமென். இந்த நாளிலே நாங்க என்ன செய்யும்படியாய் கடந்து வந்திருக்கிறோம்? அவருடைய சமூகத்திலே களி கூர்ந்து அவரை ஆராதிக்கும்படிக்காக, அவரோடு உறவாடும்படிக்காக நாங்க என்ன செஞ்சிருக்கிறோம்? கடந்து வந்திருக்கிறோம். இதை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஆமென். விசுவாசிக்கிறவங்களா கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்துங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் சபையார் வியாபாரமாய் எழுந்திருந்தவர்கள் நாங்கள் என்ன செய்ய போறோம்? இந்த நல்ல நேரத்திலே நாங்கள் உற்சாகமாய் தேவனுக்கு நாங்கள் துதி பலிகளை நாங்கள் செலுத்த போகிறோம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் அவருக்கு ஆராதனை செய்யும்படியாக நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். அவருடைய சமூகம் அதிலே நாங்கள் எப்படி இருக்கணும்? களி கூர்ந்து ஆனந்த சத்தமாய் ஆர்ப்பரித்து கெம்பீரித்து வானம் திறக்க, எல்லா பலகணிகளும் திறக்கும்படியாய் சோர்வுகள், பலவீனங்கள், அசதிகள் நீங்கி உற்சாகமாய் நாங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவரை ஆராதனை.
எண்ணி முடியாத அதிசயங்கள் என் வாழ்வில் செய்பவரே. கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் உமக்கது ஈடாகுமோ? கோடி கோடி நன்றி சொன்னாலும் என் வாழ்நாள் ஈடாகுமோ? ஏற்ற வேளையிலும் வாக்குகள் தந்து என்னை சோர்ந்திடாமல் காத்ததை எண்ணி பாடுவேன். சோர்ந்திட்ட வேளையிலும் கிருபைகள் தந்து.
ஆண்டவரே இருக்கிறதான பெண்கள் உமக்களை ஆண்டவரை பலப்படுத்துகிறார், இன்னும் உங்களை ஒன்றை கட்டப்படுத்துகிறார், உடைய வார்த்தையிலே வளர செய்கிறார். நாங்கள் ஜெபிக்க போறோம். ஆண்டவரே, பெண்கள் கர்த்தாவே தங்களுடைய வீட்டார கனிந்த திராட்சை செடியா இருக்கிறாங்க சுவாமி. ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல கனிகளை கொடுக்கிறார். தங்களுடைய சாட்சி வாழ்க்கையை ஆண்டவரை இன்னும் அதிகரித்துக் கொள்ளத்தக்கிறார். கர்த்தர் உதவி செய்கிறான்னு சொல்லுவோம். அவர்களுக்கு என்ன செய்ய இருக்கிறதா பெண்களை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியா, அவர்களை கர்த்தர் அமைப்பு செய்யப்படியா, கர்த்தர் இன்னும் வழங்குகிற கர்த்தா உதவி செய்யப்படியா இணைந்து நாங்கள் பெண்கள் ஜெபம் பண்ணுவோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இங்கே கூடி வந்திருக்கிறதான பெண்கள் ஆராதனையில் கூடி வந்திருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல்ல நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்ததற்காக என்னுடைய பாஸ்டருக்கும் விமலாக்காவுக்கும் பெண்களாகிய உங்களுக்கும் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நேரத்திலும் பெண்கள் ஆராதனை என்கிறபடியினாலே நான் ஒரு பெண்ணை குறித்து தான் இந்த இடத்திலே உங்களுக்கு கற்றுத்தரலாம், சொல்லித்தரலாம் என்று சொல்லி நான் இந்த இடத்திலே வந்திருக்கிறேன். நான் எடுத்ததான பெண் வந்து வந்து உல்தாள் உல்தாள் என்கிறதான தீர்க்கதரிசி. இதற்கு முதல் யாராவது இவை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? யாராவது வேத பகுதியிலாவது வாசித்திருக்கிறீர்களா? இல்லை. நான் இந்த நல்ல நேரத்திலுமாய் உங்களை உங்களிடம் உல்தாள் என்கிறதான தீர்க்கதரிசியை குறித்து தான் நான் சொல்லித்தரப் போகிறேன். இந்த உல்தாள் என்கிறதான தீர்க்கதரிசி எப்படிப்பட்ட காலகட்டத்திலே வாழ்ந்து வந்தாள், இந்த தீர்க்கதரிசி எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளை வாழ்ந்து வந்தாள், எப்படி இவள் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவளாய் இருந்தாள் என்பதை குறித்து நான் உங்களுக்கு சிறு கட்டுரையாக சொல்ல விரும்புகிறேன். இந்த நல்ல நேரத்திலுமாய் வேதத்தை திறந்து நாங்கள் ஒருவர் வாசிப்போம். ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை ஒருவர் நாங்கள் வாசிப்போம்.
கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளினிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதா அனைத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். நமக்காக எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படியேயும் செய்ய நாம் நம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு செவிகொடாதபடியினால் நம்மேல் பற்றியெரிந்த கர்த்தருடைய உக்கிரம் பெரிது என்றான்.
ஆமென். இந்த இடத்துல நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இந்த உல்தாள் என்கிறதான தீர்க்கதரிசியை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். இவர் எப்படிப்பட்டதான காலநிலையில வாழ்ந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி சொன்னா இதுல வந்து ஜோசியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஜோசியா ராஜாவை குறித்து நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அவனுடைய காலத்திலே அவன் கர்த்தருக்கு செம்மையான வழிகளிலே நடந்த ஒரு ராஜா தான் இந்த ஜோசியா ராஜா. ஜோசியா ராஜாவோட முற்பட்ட காலப்பகுதியை நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஜோசியா ராஜாக்கு முன்பதாக ஆமோன் என்கிறதான அவருடைய அப்பா அரசாண்டு கொண்டு வாராரு. அவர் இரண்டு வருடங்கள் அந்த யூதேயா தேசத்தை அரசாண்டு கொண்டு வாராரு. அது மாத்திரமல்லாமல் அவருடைய ஆமோன் என்கிறதான அப்பா மனாசே என்கிறவர் அவர் இந்த யூதேயா தேசத்தை ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக அரசாண்டு கொண்டு வருகிறவராய் இருக்கிறாரு. அதற்கு முதல் நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மனாசே என்கிறதான ராஜாவுக்கு முதல் அவருடைய அப்பாவாகிய எசேக்கியா என்கிறதான ராஜா அரசாண்டு கொண்டு இந்த யூதேயா தேசத்தை அரசாண்டு கொண்டு வாராரு. இந்த எசேக்கியா என்கிறதான ராஜா யூதேயா தேசத்தின் பதிமூணாவது ராஜாவாக இருக்கிறார். இந்த எசேக்கியா என்கிறதான ராஜா யூதா தேசத்தின் பதிமூன்றாவது ராஜாவாக இருந்து அவர் கர்த்தருடைய வார்த்தைக்கு பொல்லாப்பானதை செய்யாமல் நன்மையானதை செய்து கொண்டு வருகிற ஒரு ராஜா தான் இந்த எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜாக்கு பின்பதாக வருகிறவர்கள் அவருடைய மகனான மனாசே என்கிறதான ராஜா. இந்த மனாசே என்கிறதான ராஜாவை சற்று விரிவாக பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இவர் தன்னுடைய யூதேயா தேசத்தை ஐம்பத்தி ஐந்து வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டு வந்தார். இந்த ஐம்பத்தி ஐந்து வருடங்களும் அவர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து கொண்டே வந்தார். கர்த்தருடைய பார்வையின் நிமித்தம் நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா இந்த மனாசே என்கிறதான ராஜா தன்னுடைய ஐம்பத்தி ஐந்து வருடங்களிலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு வார்த்தைக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்து கொண்டு வந்தார். அதற்கு பிறகு நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா அவருடைய மகன் ஆமோன் என்கிறவர் அவர் இரண்டு வருடங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து கொண்டு வந்தார். கிட்டத்தட்ட இரண்டு பேரும் ஆட்சி செய்கிற நேரம் மனாசே என்கிற ராஜாவும் ஆமோன் என்கிற ராஜாவையும் குறித்து நாங்கள் பார்க்கிற போது நாங்கள் வாசிப்போம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டு தொடக்கம் ஏழு வரைக்கும்.
கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்தின ஜாதிகளுடைய அருவருப்புகளின்படியே அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து.
ஆமென். இந்த இடத்துல நாங்க வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டு தொடக்கம் ஏழாம் வசனம் வரைக்கும் மனாசே ராஜா தனது ஐம்பத்தி ஐந்தாவது வய வருடம் வரைக்கும் அவர் ஆட்சி செய்து கொண்டு வந்த நாட்கள் வரைக்கும் கர்த்தருடைய ஆலயத்திலே என்னென்ன காரியங்கள் செய்து வந்தார், கர்த்தருடைய பார்வையிலே என்னென்ன பொல்லாப்பான காரியங்களை செய்து வந்தார் என்பதை குறித்து இருக்கிறது. பாகாலுடைய பலிபீடங்களை எடுப்பித்து இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஆகாப் செய்தது போல அவர் விக்கிரக ஆராதனைகளில் ஈடுபட்டாராம். அது மாத்திரமல்லாமல் சேனைகளெல்லாம் பணிந்து கொண்டு அவைகளை சேவித்தாராம். தன்னுடைய மகனாகிய அவருடைய மகனையே அவர் என்ன செய்தாராம்? தீ மிதிக்க பண்ணினாராம். அந்த அளவுக்கு அந்த நாட்களிலே அந்த மனாசேனுடைய மனாசே ஆட்சி செய்த நாட்களிலே அவருடைய பொல்லாங்குகள் அதிகமாக காணப்பட்டது. விக்கிரக ஆராதனைகள் அந்த நாட்களிலே அதிகமாக காணப்பட்டது. பொல்லாப்பான காரியங்கள் அதிகமாக காணப்பட்டது. அது மாத்திரமல்லாமல் கர்த்தர் தாவீதோடும் அவர் அவர் குமாரனாகிய சாலமோடும் சொல்லி குறித்திருந்த அவர் தோப்பு விக்கிரகங்களை அந்த ஆலயத்திலே தோப்பு விக்கிரகங்களை என்ன செய்கிறாரு? இந்த மனாசே என்கிற ராஜா உண்டு பண்ணுகிறவராய் இருக்கிறாரு. அதற்கு பிறகு நாங்க வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா ஆமோன் என்கிறதான ராஜா, ஆமோன் என்கிறதான ராஜா இந்த யூதேயா தேசத்தை தனது இரண்டு வருடங்கள் ஆட்சி செய்து கொண்டு வாராரு. இவரும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து கொண்டு வந்த ராஜா தான் இந்த ஆமோன் என்கிறதான ராஜா. இவருடைய இவரை பற்றி நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம் தொடங்கி இருபத்தி மூணாம் வசனம் வரைக்கும் பார்த்தோம்னு சொல்லி சொன்னா தன் தகப்பன் நடந்த எல்லா வழிகளிலும் நடந்து தன் தகப்பன் சேவித்த நரகலான விக்கிரகங்களை சேவித்து அவைகளை பணிந்து கொண்டு கர்த்தரின் வழியில் நடவாமல் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை விட்டு விட்டான் என்று சொல்லி இந்த ஆமோன் ராஜாவை குறித்து நாங்க பார்க்கிறோம். அதற்கு பிறகு வந்தவர் தான் இந்த ஜோசியா என்கிறதான ராஜா. இந்த ஜோசியா என்கிறதான ராஜாவை நாங்க பார்க்கும்போது இவர் தனது எட்டாவது வயதிலேயே என்ன செய்கிறாரு? அந்த ராஜாவாக ஏற்படுத்துகிறார். இந்த ஜோசியா ராஜாவை குறித்து நாங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா தன்னுடைய தகப்பன், தன்னுடைய அம்மாப்பா, தன்னுடைய முற்பாட்டன்மார் எவ்வளவுதான் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானது செய்தாலும் இவர் கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்து வருகிற ஒரு ராஜாவாக காணப்படுகிறார். கிட்டத்தட்ட நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மனாசே ராஜா ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் அரசாளுகிறார். அவர் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறார். அதே போல நாங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அவருடைய மகன் ஆமோன் என்கிறதான ராஜா இரண்டு வருடங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறார். ஆனாலும் ஆமோன் என்கிறவருடைய மகன் மகன்தான் இந்த ஜோசியா ராஜா. இவர் கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானது செய்கிற ஒரு ராஜாவாக இருக்கிறார். எப்படியெல்லாம் செம்மையாய் செய்து கொண்டாராம் என்று சொல்லி நாங்கள் இந்த வேத பகுதியினூடாக நாங்கள் பார்ப்போம். இரண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை ஒருவர் வாசியுங்கள்.
கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதா வனத்திற்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள். நமக்காக எழுதியிருக்கிற எல்லாவற்றின் படியேயும் செய்ய நம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு.
உங்களை நோக்கி பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், கவனமாயிருங்கள். கவனமாயிருங்கள் என்று சொன்னா நாங்க எவைகளெல்லாம் கவனமாயிருக்க வேண்டும்? டக்கு டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு விடயத்தை சொல்லுங்க பார்ப்போம். நாங்க எதெல்லாம் கவனமா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார், அல்லது நம்ம எதுல இந்த உலகத்துல கவனமா இருக்கணும்னு நீங்க நினைச்சிருக்கிறீங்க? டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
தொழில கவனமா இருப்பாங்க. ஆண்கள் தொழில கவனமா இருப்பாங்க.
வேற? சரி, நீங்க சொல்லுகிற அத்தனை காரியங்களும் சரியான காரியங்கள். உலக பிரகாரமான காரியங்களை என்ன செய்கிறோம், கவனமா இருக்கிறத குறிச்சு தான் நீங்க என்ன செய்றீங்க, சொல்றீங்க. ஆனா ஒரு நபர் சொன்னது நம்முடைய வார்த்தையில பேச்சுல நாங்க என்ன செய்யணும், கவனமா இருக்கணும் என்று. அது எல்லாமே இன்றைக்கு என்ன செய்கிறது, இந்த வார்த்தையில அடங்குகிறது. நாங்க வாசிப்போம் ஆதார வசனமாக உபாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நாங்கள் திருப்பிக் கொள்வோம். உபாகமம் முப்பத்தி ஒன்று பனிரெண்டு. மிகவும் கவனம் உள்ளவர்களாய் செயல்படுகிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். எனவே தேவ வார்த்தைக்கு நேராய் நம்மளை நம்ம அர்ப்பணிக்க போகிறோம். தேவனுடைய கரத்துக்குள்ளாய் நம்மளை ஒப்பு கொடுக்க போகிறோம். கண்களை மூடினவர்களாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு விசை இந்த வார்த்தைக்கு நேராய் உங்களை நீங்க அர்ப்பணிங்க. நாங்கள் எவைகளில் கவனமாய் இருக்க வேண்டும் என்று வேதத்தின் அடிப்படையில நாங்கள் பார்த்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யறதுக்கு இரண்டாவது காரியம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறதுக்கு மூன்றாவது காரியம், நம்முடைய நடக்கையில நாங்கள் மிகவும் கவனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று. நாங்கள் இந்த மூன்று காரியங்களையும் எவைகளில் குறைவுள்ளவர்களாய் காணப்படுகிறோம் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யறதுக்கு நாங்கள் குறைவுள்ளவர்களாய் இருக்கிறோமா, அல்லது கர்த்தருடைய சத்தத்தையின்படி நாங்கள் கேட்டு அதன்படி செய்யறதுக்கு நாங்கள் கவனமற்றவர்களாய் இருக்கிறோமா, அல்லது நடக்கையில நம்ம கவனம் இழந்தவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோமா என்பதை சிந்தித்து பார்த்து காரியங்களை நாங்கள் இன்றைக்கு என்ன செய்கிறோம், செய்து கொண்டு போகிறோம். ஆனால் முதலாவது காரியம் தேவன் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யறதுக்கு நாங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம்.
நோவா அப்படியே செய்தான். தேவன் தனக்குக் கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் முடித்தான்.
நோவாவை பார்த்தீங்கன்னு சொன்னா, நோவா அதாவது நோவா என்ற மனுஷனுக்கு கர்த்தர் என்னெல்லாம் கட்டளையிட்டு சொன்னாரோ அந்த வார்த்தையின் படியெல்லாம் நோவா என்ன செஞ்சார்? செய்தார். என்ன செய்தார் தெரியுமா? ஆண்டவர் நோவாவுக்கு வார்த்தையூடாக இடைப்பட்டு, நீ ஒரு பேழையை உண்டு பண்ண வேண்டும், அதன் நீளம், அகலம், உயரம், அடுத்த எங்கெல்லாம் ஜன்னல் வைக்கணும், அந்த அந்த பேழைக்குள்ள நீ எவைகளையெல்லாம் கூட்டி சேர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னாரோ அந்த வார்த்தை.